இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவ மதத்தில் வந்து அந்த பெந்தகோஸ்தே சபையிலலாம் அது எனக்கு சரியாக தெரில, என்ன பிரிவுன்னு தெரில. அவன் என்ன பண்ணுறான்னா, குருடர்களை பார்வை கொண்டு வர செய்கிறோம், இதய நோயாளிகளை குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, முடமானவர்களை நடக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஊமைகளை பேச வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அது உண்மையிலே மக்களை ஏமாத்துறாங்க. அவ ஏன் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. ஒரு மதத்தின் பெயரால் மக்களை ஏமாற்றுகிறாங்க, மேடை போட்டு ஏமாத்துறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அவங்கள கேள்வி கேட்க மாட்டேங்குது. ஏன் வந்து மேடை போட்டு ஏமாற்றினா அதுக்கு அனுமதி உண்டா? இந்த மாதிரி இது என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ இந்த மாதிரி ஏமாற்றலாமா மக்களை? அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, இது அரசாங்கத்துக்கும் தெரியுது. அப்போ அந்த மாதிரி ஏமாற்றுவதற்கு, மதத்தின் பெயரால் ஏமாற்றுவதற்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதா? ஏமாத்துறாங்கன்னா அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து மக்களை ஏமாற்றிய குற்றத்திற்காக அவங்களை கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லாமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நீ மதத்தை பரப்புகிற, சரி, அதையாவது ஓரளவுக்கு இங்கே உள்ள வழக்கத்தில், ஆனால் மதத்தை வச்சு ஏமாத்துறியே. நீ வந்து கிறிஸ்துவ கும்பிடு, இயேசுவை கும்பிடு அப்படி இப்படின்னு சொல்கிறதுல சரி, உனக்கு ஏதோ உரிமை இருக்குது, மத சுதந்திரம் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் வந்து பார்வையற்றவர்களை குணமாக்குகிறேன், இதய நோயாளிகளை சரிப்படுத்துகிறேன், ஒரு நிமிடத்தில் நான் தொட்டால் உனக்குள் இருக்கிற நோய் குணமாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேடை போட்டு பகிரங்கமாக ஏமாத்துறாங்க. அப்போ வந்து நீ உண்மையிலே வந்து குணமாக்குறியா இல்லையான்னு அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நோயாளிகளை அவர் முன் கொண்டு நிறுத்தணும். அப்போ வந்து அவர் பொய் சொல்கிறாரு, ஏமாத்துறாருங்கிறது ஒரு ஆதாரபூர்வமாக தெரிஞ்சிடும். அப்போ அவரை பிடிச்சி உள்ளே போடலாமே. மக்களை மேடை போட்டு ஏமாற்றலாமா? மதத்தின் பேரால் மக்களை மேடை போட்டு ஏமாற்றலாமா? இல்லை, நான் உனக்கு குணப்படுத்துகிறேன், உனக்கு வந்து நான் உனக்காக வேண்டுகிறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் ஏதோ குணப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க வச்சு ஏமாத்துறாங்க. உடனடியாக அவர் குணமாகி அப்பாடா நான் குணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போது இந்த மாதிரி ஏமாற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதா? இது அனுமதிக்கப்பட்ட ஏமாற்று வேலை போலுக்கு. மதம் என்பது அனுமதிக்கப்பட்ட ஏமாற்று வேலை போலுக்கு. மதத்தில் உள்ள இந்த நடைமுறை என்பது இப்படியெல்லாம் நடக்குதில்லை, இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட ஏமாற்று வேலைகளாக இருக்கிறது. இதை வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை அலட்சியப்படுத்திட்டு போகும்போது அது மிகப்பெரிய துன்பங்களை மக்களுக்கு கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஏமாத்துறவங்கள ஏமாற்றக்கூடாது என்கிற விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்கணும். ஒரு அச்சம் இருக்கணும். நீ மதத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ரொம்ப ஆட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. மதம் என்பதே ஒரு மூட நம்பிக்கை தான். சரி, அந்த மூட நம்பிக்கையிலையும் உனக்கு ஒரு லிமிட் இருக்குப்பா. மற்ற மக்களை முட்டாளாக்கி நீ வந்து லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் பணம் சம்பாதிச்சுட்டு போகிற, எதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்கணும்? அதனால் வந்து மதத்தை நீ மக்களை வந்து மதத்தின் பேரால் ஏதோ ஒரு கூட்டத்தை நடத்துகிற, ஆனால் வந்து அதை வச்சுட்டு எதுக்காக மக்களை ஏமாற்றணும்? அப்பாவி மக்களை எதுக்காக ஏமாற்றணும்? அதை வந்து தடை செய்யணும். சம்மந்தப்பட்டவங்க அந்த மாதிரி ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மத போதகர்கள் இருக்காங்கல்ல, மதத்தை வந்து பரப்புகிறவர்கள், முக்கியமான பொறுப்பாளர், அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கணும். மதத்திற்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் அதுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எல்லாம் மீறி போகாதீங்க, யாரும் ஏமாற்றாதீங்க, அப்படி ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்காதீங்க. மக்களை வந்து இது குணப்படுத்துவார், நான் குணப்படுத்தி காட்டுறேன், அந்த மாதிரி ஒரு பொய்யான நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடு அவங்க அந்த அந்த வேலையை செய்யணும். ஒரு பயம் இருக்கணும். எப்படியோ என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நம்புவாங்க, எதிர்க்கிறவங்க எதிர்த்துட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்று வேலையை பகிரங்கமாக செய்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு அரசாங்கங்கிறது அங்கே அரசாங்கங்கிறது என்னது? மக்களாக சேர்ந்த உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். அப்போ அந்த அரசாங்கமே இதை வந்து வேடிக்கை பார்க்குது, எந்த இதுவும் செய்யாமல். அப்படிங்கும்போது இவங்க எல்லா ஆட்டத்தையும் போடுறாங்க, என்ன வேணாலும் பண்ணுறாங்க, மதத்தின் பேரால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நல்லா ஆட்டம் போடுறாங்க. மக்களை மடையர்களாக்கிட்டு இருக்காங்க, அரசாங்கத்தையும் தான்.